சகோதரர்களே சகோதரிகளே, நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், ஏமாற்றி வியாபாரம் செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஜாருக்கு வருகிறார்கள். ஒருவர் தானியம் வித்துக்கிருக்கார். வெளியில பார்த்தா காஞ்சி கிறுக்கி, உள்ள கையோட்டி பார்த்தாங்க ஈரமாக இருந்து. அப்போ என்ன சொன்னாங்க? யார் எங்களுக்கு மோசடி செய்கிறாரோ, எங்களை ஏமாத்துகிறாரோ அவர் எங்களை சார்ந்தவர் அல்ல என்றார். அவர் என்னை சார்ந்தவர், எங்களை சார்ந்தவர் இல்லை என்று ரசூலுல்லாஹி சொன்னால் அவர் அடுத்த வழி சைத்தான் வழியில் போகிறார். சரியானே? சரி, ஒரு சாதாரண பொருளிலேயே வெளியில நல்லதை காட்டி உள்ளுக்கு ஈரமானதை வச்சு விற்க இல்லாதுங்க. ஒருவர் கல்யாணம் முடிக்க வரார், ஒரு ஆம்பளை கல்யாணம் முடிக்க வரார், ஒரு பெண்ணை பார்க்க வரார். பெண்ணை பார்க்க வார நேரத்தில் அந்த பெண் கொஞ்சம் கருப்பு வாக்கு. என்ன செய்கிறார்கள்? அவன் வார மாப்பிள்ளை பொம்பளை பிள்ளைய விரும்புவான் என்றுட்டு, பெரும்பாலும் ஆம்பளை அப்படி பொம்பளை வெள்ளை பொம்பளை விரும்புவாங்கன்னுட்டு என்ன செய்கிறாங்க? மேக்கப். பெண் பார்க்க வார நாளையில் மாப்பிள்ளைய அந்த அதற்கண்டு ஒரு மேக்கப் செய்கிறார்கள். செஞ்சால் அவளுடைய உண்மையான நிறம் தெரியுமா? என்னையெல்லாம் கிரீமை பூசி என்ன செய்கிறார்கள்? அவளை வெள்ளையாக்கி காட்டுறார்கள். இது ஏமாற்றமா இல்லையா? இந்த மாதிரி நீங்கள் வெள்ளையை பூசி வெள்ளையாக்கி ஏமாற்ற, அதை அவன் நம்புறான். திருப்பி கல்யாணத்தண்டும் அதே மாதிரி வெள்ளையாக்குவேன். இந்த மாதிரி நீங்கள் வெள்ளையாக்கி காட்டி கல்யாணம் செய்தால் அந்த மேக்கப்பு கலண்டதும் அதுக்கு பின் உங்களுடைய உண்மையான தோல் வெளியானால் இப்போ இது ஏமாற்று கல்யாணம். அந்த கல்யாணம் அவனுக்கு தலாக் சொல்றதுக்கு முழு ரைட்ஸ் இருக்கு. இதில் வார விளைவு என்ன? அவன் பார்க்கும் போதெல்லாம் அவன் வெள்ளை விரும்பியா இருந்தான், வெள்ளத்தோல் விரும்புகிறான் இருந்தா எந்த நேரமும் அவன் குத்தி கதைப்பான். சரியான வாழ்க்கையெல்லாம் தொடர்ந்து பிரச்சனையாகும். எனவே ஒரு சாதாரண பொருளிலே ஏமாற்றி விற்க இல்லைண்டா காலமெல்லாம் உன்னை உயிரோடு அன்பு மனைவியா வச்சிருக்கிற, சரியானே, அவன் வச்சிருக்கிற அந்த கணவனை இப்படி நீங்கள் தோல் மாற்றி ஏமாற்றுவது மிக பெரும் ஹராம். அதை செய்யாதீர்கள். ஏமாற்றுவோம் ரசூலுல்லாவின் உம்மத்தை சார்ந்தவனாக இருக்க முடியாது. அல்லாஹ் நம்மளை, நமது பெண் சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த வேலைகள் செய்யாதீர்கள். உங்களுடைய உண்மையான நிலையை பெண் பார்க்க வரும்போதும் காட்டுங்கள், திருமணத்தின் போதும் காட்டுங்கள். கலர் மாத்திர வேலை பார்க்காதீர்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் பயந்து நடக்க நல்ல ஒரு படிப்பார்.